Hi friends, welcome to Manovijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் லாஸ்ட் இயர் நம்ம மாடி தோட்டத்தில் விதைச்ச மஞ்சள் அறுவடையை பற்றி பார்க்கலாம். அதோட நம்ம பாப்பாவுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வம் கோயிலில் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்தோம். அதோட வீடியோ கிளிப்ஸும் இந்த வீடியோ எண்டில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு நம்ம மாடி தோட்டத்தில் 18x18 grow பேக்லேருந்து ஒரு 3 மஞ்சள் செடி அறுவடை பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள். லாஸ்ட் இயர் நம்ம அறுவடை பண்ணது கஸ்தூரி மஞ்சளும் கருமஞ்சளும் தான். அது நியர்லி ஒரு 1/4 கிலோலேருந்து அரை கிலோ கிட்ட வந்துருந்தது. அதை காய வச்சா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம எதுவுமே பண்ணலை. நெக்ஸ்ட் இயருக்கு நான் அதை விதையாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச Karu manjal, kasthuri manjal இந்த விதை, அதுக்கப்புறம் வந்து நான் ஆன்லைனில் கொஞ்சம் விரலி மஞ்சள் விதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த பாக்ஸில் போட்டு நான் விதைச்சி விட்டுருந்தேன். நான் 2 பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். 2 பாக்ஸ்லேயும் அடியில் ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கிட்டேன் தண்ணி ட்ரெயின் ஆகிறதுக்காக. ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக விரலி மஞ்சள் நட்டு விட்டேன். இன்னொரு பாக்ஸில் கருமஞ்சளும் கஸ்தூரி மஞ்சளும் விதைச்சி விட்டேன். இனிஷியலாக விதைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ண மண்ணில் கோகோபீட் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணேன். அப்போ தான் அந்த மண்ணில் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மண்ணில் ஆல்ரெடி மாட்டு சாண எரு, சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா வெரிடி, பாஸ்போபாக்டீரியா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நான் ஆல்ரெடி பதப்படுத்தி வச்சுருந்தேன். ஸோ அந்த மண்ணை தான் விதை விதைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். ஏப்ரல் ஸ்டார்டிங்கில் நான் விதைக்க ஆரம்பித்தேன். அது மே எண்டுக்குள்ளே நல்லா முளைச்சி செடி வந்துருந்தது. முளைச்சி வந்த kasthuri manjal, Karu manjal, விரலி மஞ்சள் செடியை பெரிய தொட்டிக்கு மாற்றி விட்டேன். நான் யூஸ் பண்ண தொட்டி சைஸ் வந்து 4 அடிக்கு 2 அடி. ஸோ இந்த மாதிரி 2 தொட்டி யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் 15x15 ஒரு க்ரோ பேக் யூஸ் பண்ணியிருந்தேன். 4x2 பெரிய க்ரோ பேக் ஒன்றில் வந்து கஸ்தூரி மஞ்சளும் கருமஞ்சளும் போட்டிருந்தேன். அதுலேயே வந்து புதினா செடி கொஞ்சம் வந்துருந்தது. ஸோ அதை அப்படியே விட்டுட்டேன். இன்னொரு க்ரோ பேக்கில் வந்து விரலி மஞ்சள் விதைச்சி விட்டுருந்தேன். 15x15 தொட்டியில் Rk Pattarai யிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் Maa inji விதையை நட்டு வச்சுருந்தேன். அதோடு சேர்ந்து கொஞ்சம் kasthuri manjal விதையும் நட்டு வச்சுருந்தேன். ஸோ டோட்டலாக 3 விதையாக இருந்தது அந்த தொட்டியில். அது அப்புறம் பிடுங்கி நடலான்ட்டு நினச்சேன். பட் நான் அதை அப்படியே விட்டுட்டேன். 3 செடியுமே நல்லா வந்தது. மற்ற 2 பெரிய தொட்டிலையுமே வந்து நல்லா செடி நல்லா பெருசாக வளர்ந்துட்டு இருந்தது. மஞ்சளுக்கு நான் மெயின்டெனன்ஸு பெருசாக எதுவுமே பண்ணலை. மற்ற செடிங்களுக்கு மீன் அமிலம் தெளித்து விடும் போது மஞ்சள் செடிக்கும் சேர்த்து மந்த்லி ஒன்ஸ் அடித்து விடுவேன், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் எனக்கு வரல. மஞ்சள் செடியில் பூச்சி தொல்லை எதுவுமே இல்லை. இந்த மஞ்சள் செடியில் நல்லாவே வந்துட்டு இருந்தது. மஞ்சள் செடி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பொங்கலுக்கு அறுவடைக்கு ரெடியாக இருந்தது. பட் டிசம்பரில் அடித்த மிக்ஜாம் புயலில் மஞ்சள் செடி எல்லாமே சாஞ்சிட்டு இலை எல்லாமே கிழிஞ்சு போயிட்டு இருந்தது.
மிக்ஜாம் புயலுக்கு அப்புறம் நான் மஞ்சள் செடிக்கு எந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ணல, அப்படியே காய விட்டுட்டேன். வீக்லி ட்வைஸ் தான் அதுக்கு நான் தண்ணி விட்டேன். ஸோ அப்போ தான் வந்து அடியில் இருக்க மஞ்சள் கொஞ்சம் பெருசாக வளரும் அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டேன் நான். செடி நல்லா காஞ்சி வந்தது. 15x15 grow பேக்கில் இருந்த kasthuri manjal 2 செடி, Maa inji ஒரு செடி, இதுவும் நல்லா பெருசாக வளர்ந்து சாஞ்சி காஞ்சி போயிருந்தது. இந்த 3 தொட்டியில் இருக்க மஞ்சளையும் பொங்கல் அன்னைக்கு தான் நான் அறுவடை பண்ணேன். பொங்கல் அன்னைக்கு அறுவடை பண்ணலான்ட்டு ஒரு தொட்டியில் இருக்க மஞ்சள் செடியை பிடுங்கி பார்த்தேன். அதில் ஓரளவுக்கு நல்லா மஞ்சள் வச்சிருந்தது. ஸோ அதனால் எல்லா செடியுமே வந்து நான் அறுவடை பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொரு செடியாக நான் அறுவடை பண்ணும்போது ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ள ஒரு செடியில் மஞ்சள் பூ வச்சிருந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மஞ்சள் செடியில் பூ பார்க்குறது. அப்படியே நான் எல்லா செடியும் நகர்த்தி பார்க்கும்போது உள்ள ஒரு 3 செடியில கிட்ட மஞ்சள் பூ வச்சிருந்தது. பூ வச்சிருந்த மஞ்சள் செடியில் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கண்ணு விட்டு நிறைய செடி வந்திருந்தது. செடி கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. அதையும் நம்ம சேர்த்து அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தொட்டியில் இருக்க மஞ்சள் செடி எல்லாத்தையுமே நம்ம இப்போ அறுவடை பண்ணியாச்சு. இது எல்லாத்தையுமே தண்ணியில் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுட்டு அந்த செடி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டு மஞ்சளை மட்டும் தண்ணியில் நல்லா அலசி எடுத்து மஞ்சளை எடுத்துக்கலாம். இன்னொரு தொட்டியில் இருக்க மஞ்சள் செடியை ஒரு 1 வீக்குக்கு முன்னாடியே வந்து நான் செடியோட இலை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். வெறும் அந்த காம்பு மட்டும்தான் இருந்தது, மற்ற இலை எல்லாத்தையுமே ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். நான் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்துருந்தேன், செடியை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு 2 or 3 weeks முன்னாடி வந்து நம்ம அந்த இலை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடியில் இருக்க மஞ்சள் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வளரும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் நான் இந்த செடியில் இருக்க எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபைனலாக மண்ணுக்குள்ள மஞ்சள், மேலே கொஞ்சம் காம்பு இவ்வளோதான் இருந்தது. இதுக்கு வந்து நான் 2 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டே வந்தேன். கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்கிட்டேன். ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் மண் நல்லா ஈரப்பதமாக ஆயிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மஞ்சள் எல்லாத்தையுமே எடுத்து அறுவடை பண்ணிக்கலாம். 15x15 grow பேக்கில் இருந்த kasthuri manjal, Maa inji இதுவும் வந்து நல்லா விளைஞ்சு காஞ்சி போயிடுச்சு. ஸோ இதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அறுவடை பண்ண எல்லாத்தையுமே இப்போ தண்ணியில் போட்டு அலசி மஞ்சள் இஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு kasthuri manjal தண்ணியில் போட்டு அலசி எடுத்துக்கலாம். kasthuri manjal வந்து நல்லா பெருசு பெருசாக வந்துருந்தது. நான் வச்ச விதையும் வந்து அப்படி தான் இருந்தது, பெருசு பெருசாக லாஸ்ட் டைம் வந்துருந்தது. ஸோ அந்த விதையை தான் நான் நட்டு விட்டேன். இந்த டைமும் நல்லா பெருசு பெருசாக வந்துருந்தது kasthuri manjal.
நெக்ஸ்ட்டு Karu manjal கழுவி எடுத்துக்கலாம். கருமஞ்சளும் ஓரளவுக்கு நல்லாவே விளைச்சல் தந்து இருந்தது. நான் ஒரு 5-6 செடி தான் நட்டு விட்டுருந்தேன். ஸோ அதில் வந்து நல்லாவே காய்ச்சிருந்தது Karu manjal. நெக்ஸ்ட்டு Maa inji கழுவி எடுத்துக்கலாம். Maa inji வந்து நான் 45 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு துண்டு Maa inji தான் வாங்கிட்டு வந்து நட்டுருந்தேன். அந்த ஒரு துண்டுலேருந்து நமக்கு இவ்வளோ Maa inji விளைஞ்சு வந்திருக்கு. டோட்டலாக பொங்கலுக்கு இந்த டைமை இஞ்சி மஞ்சளில் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். இது Maa inji, இதில் வந்து kasthuri manjal, விரலி மஞ்சள் ரெண்டுமே மிக்ஸ் ஆகியிருக்கு. இதை பிரித்து எடுக்கணும். இது வந்து விரலி மஞ்சள் மட்டும் இருக்குது. இது Karu manjal மட்டும் இருக்குது. இதில் kasthuri manjal இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மஞ்சள் எல்லாத்தையுமே நம்ம ப்ராசஸ் பண்ணி எப்படி மஞ்சள் பவுடர் ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம தோட்டத்தில் அறுவடை பண்ண மஞ்சளை படைச்சு தான் நம்ம வீட்டில் பொங்கலுக்கு சாமி கும்பிட்டோம். ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நம்ம வீட்டுக்கு புதுசாக கார் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் ஐகார்டில் லிங்க் ஆட் பண்ணி விடுறேன், வீடியோ பாருங்கள். நம்ம கார் வாங்கினதும் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை போட்டுட்டு காரில் பாப்பா கூட்டிகிட்டு நம்ம கோயிலுக்கு பொங்கல் வைக்க போனோம். chennai யில் ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் நம்ம குலதெய்வம் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் நம்ம பாப்பாவை கூப்பிட்டு போயிட்டு பொங்கல் வச்சோம். கோவிலில் பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே சாமி கும்பிட்டு வந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Manovijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.